Hello friends, welcome to Anamika சமையல். இன்றைக்கி வெங்காயம் சிக்கன், ஆனியன் சிக்கன் பண்ணலாம். நல்லாயிருக்கும், பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து குஷ்பு இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் வெங்காயம் வந்து நிறைய போட்டுக்கணும். நான் அரை கிலோ எடுத்திருக்கேன் சிக்கனு. அதுக்கு நான் வந்து ஒரு நானூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். போட்டு இது எண்ணெயில் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து போன வீடியோவில் விட்டு போன அந்த வனதேவதை கதையை முடிச்சிடலாம் இன்றைக்கி. அப்போ அந்த வனதேவதை சொல்லுது, இவன் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு ஆசை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் இல்லை, நான் ரெண்டு மூட்டையும் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை, நான் ரெண்டு மூட்டை தான் எடுப்பேன், நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல். நீ ரொம்ப கஷ்டப்படுவ, நீ ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போனீன்னா நல்லா இருப்ப, நீ ஒன்று எடுத்துகிட்டு போயிடுன்னு ரொம்ப சொல்லி பார்க்குது. நான் ஆரம்பத்திலே உனக்கு சொன்னேன், நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் தான் உன்னோட கஷ்டமெல்லாம் போகும்னு, நீ கேட்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்கிற. இல்லை, நீ என்ன சொன்ன, நான் தான் கஷ்டப்பட்டு பள்ளம் தோண்டி பார்த்தேன், நீ வெறும் குரல் மட்டும்தான் கொடுத்த, வேலை நான் தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அது இன்னொரு மூட்டையும் எடுத்துக்கிறான். அப்போ வனதேவதை சொல்லுது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் ரொம்ப தப்பு, ஆனாலும் அந்த பள்ளத்தை வந்து நீ காலியாக விடக்கூடாது, அதில் ஏதாவது கொஞ்சமாவது வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனதேவதை சொல்லுது. கொஞ்சமாவது வச்சுட்டு போகணும். ஒரு இந்த இந்த மூட்டையிலேருந்து ஒரு புடியும் அந்த மூட்டையிலேருந்து ஒரு புடியும் எடுக்கிறான். எடுத்துகிட்டு மறுபடியும் மனசு கேட்க மாட்டேங்குது, எதுக்கு ஒரு ஒரு புடி போடணும், ஒன்றா ஒரு ஒரு புடியெல்லாம் போடக்கூடாது, நிறைய போயிடும். அதனால் இந்த மூட்டையிலேருந்து ஒரு சின்ன பருப்பு, அந்த மூட்டையிலேருந்து ஒரு சின்ன பருப்பு அளவு அந்த தங்க காசை எடுத்து அந்த பள்ளத்தில் போட்டு மூடிட்டு அவன் போயிடுறான். போயிடுற ரெண்டு மூட்டையும் எடுத்துகிட்டு போயிடுறான். போயிட்டோன்னே நேராக வீட்டுக்காவது போயிருக்கணும். போகாமல் இன்னும் கொஞ்சம் சுற்றிட்டு, இது அப்படியே இருக்கட்டும், நம்ம வேலை பார்க்க வந்தோம், நமக்கு ஏதாவது வேலை கிடச்சிச்சின்னா அதில் நமக்கு கூலியும் கிடைக்கும், ரெண்டு சம்பளம் ஆகிடும் நமக்கு, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போ போட்டுகிட்டே போகிறான். போனால் அவனுக்கு வழியில் வந்து ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சு. அது ஒரு காட்டு வழி, அங்கே எதுவுமே சாப்பிட கிடைக்காது. பசி எடுக்க ஆரம்பிச்சுது. பசி எடுக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ணும்போது, யாரையோ எதிர்பார்த்து அந்த காட்டுக்குள்ளே ஒரு அம்மா ஒரு குடிசையை போட்டு அங்கே யாரையோ எதிர்பார்த்து நின்றுட்டுருக்காங்க. அவங்க எதுக்கு நிற்கிறாங்கன்னா, அவங்க சமைக்க போகிறாங்க. அவங்க சமைக்க போகும்போது பார்த்தோம்னா அவங்களுக்கு விறகு இல்லை.
இந்த வீட்டிலலாம் காஞ்சி போன மரமெல்லாம் இருக்குது, அதை யாராவது வெட்டி கொடுத்தா அதை வச்சு நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு யாரும் ஆள் கிடைப்பாங்களான்னு அவங்க பார்த்துன்னு இருக்காங்க. இந்த கோடாலியோடு இந்த ஆள் போனதும் அந்த அம்மா கூப்பிட்டு, ஒரு ஆள் கிடச்சிருக்காரு, இன்றைக்கி சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, இந்த மாதிரி மரம்லாம் வெட்டி கொடுக்குறீங்களாப்பா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அவரும் அதுக்கு தானே அலைஞ்சிட்டு வந்தார். அப்புறம் பேரம் பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, அது இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடியும்னு அவரும் ஒரு தொகையை சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடும் கூட கொடுத்தீன்னா நீ கொஞ்சம் கூலியையும் குறைச்சிக்கோ, எனக்கு சாப்பாடு கு கொடுத்தீன்னா நல்லாயிருக்கும், நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் தாங்காதுன்னு சொல்கிறார். சரி, நீ வந்து எனக்கு கொஞ்சமானாவது அந்த விறகை வெட்டி கொடு, நான் சமையல் பண்ணி உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது. இவர் கடை கடான்னு ஏறி போயிட்டு கொஞ்சமாக விறகை வெட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்ததும் இந்த அம்மா என்ன பண்ணுது, அவரை வந்து கீழே அந்த மூட்டைங்களை வச்சுட்டு அவர் மேலே ஏறி மரத்துக்கு மேலே போகிறார். இந்த அம்மா கேட்குது, இந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அவர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வேலையை பாரு அப்படின்றாரு. இல்லை இல்லை, அந்த மூட்டையில் என்ன இருக்குது சொல்லுங்களேன் தெரிஞ்சுக்கலான்னு. அந்த மூட்டையில் ஒன்றும் இல்லை, துவரம்பருப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஏறி அந்த க கட்டையெல்லாம் உடச்சி போடுறாரு. இந்த அம்மாவும் எடுத்துகிட்டு உள்ளே போகுது. உள்ளே போய்ட்டு சோறு ஆக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனே சரி பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு டப்பாவை எடுக்கும்போது அந்த பருப்பு பருப்பு வந்து ஒரே குப்பையாகவும் கூளமாகவும் வண்டும் புழுவுமாகவும் இருக்குது. என்னடா இது, அந்த பாவம் அவர் ச பசிக்குதுன்றாரே, இது இந்த மாதிரி இருக்கே, இதை நம்ம க்ளீன் பண்ணி போடுற வரைக்கும் நேரம் ஆகிடுமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த ம மூட்டைக்குள்ளே துவரம்பருப்பு இருக்குன்னார்ல, அதில் கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்து நம்ம பருப்பு குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கடை கடைன்னு போயிட்டு அவருக்கு தெரியாமல் அந்த மூட்டைங்களை உள்ளே எடுத்துன்னு வருது. உள்ளே எடுத்து பிரித்து பார்த்தோம்னா எல்லாம் தங்க காசுங்களாக இருக்குது. நமக்கு ஷாக் ஆயிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன பண்ணுறாங்க, நான் ரெண்டு மூட்டையையும் தங்க காசெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சொத்தை துவரம்பருப்பை அதில் போட்டு மூடி எடுத்துன்னு போய் அங்கே வச்சிடுறாங்க. வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ச சமையல் பண்ணி அவனுக்கு சாப்பாடும் போட்டு அந்த கூலியும் கொடுத்துட்டு, அவங்க கூலியும் கொடுத்து இவங்க வேலையை பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பணப்பையை இந்த துவரம்பருப்பு பையை எடுத்துக்கிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, காட்டு வழியாகவே போகிறாரு. காட்டு வழியாக போகும்போது இவர் புதையல் எடுத்தார்ல, அந்த மரம் வருது.